வணக்கம். ஸ்ரீ. தினமும் வீட்டில் நாம் பூஜை அறையில் விளக்கு போடுவோம். விளக்கு போடும் பொழுது ஒரு குறிப்பிட்ட மந்திரங்கள் நாம் சொல்லிட்டு வருவோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி சரண்ய திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதி சொல்லுவோம். வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு குங்குமம் கொடுப்போம். சுமங்கலிகளுக்கு தேவையான பொருட்களை நாம் கொடுத்து வழி அனுப்புவோம். அவங்ககிட்டையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம். இது எல்லாமே நமக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயம். அம்பாலே ஏதோ ஒரு ரூபத்தில் யாரோ ஒருவர் மூலமாக நம்ம வீட்டுக்கு வருவாங்கங்கிறது ஒரு ஐதீகம். திருவிளக்கு பூஜை நாம் கலந்துக்க முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் காமாட்சி தாயாருடைய விளக்கு இருக்குது, இல்லை அகல் விளக்கு இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சின்ன காப்பர் தட்டு எடுத்துக்கோங்க. அதில் அரிசி அக்ஷதை கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஓம் எழுதிட்டு, இல்லைன்னா ஸ்வஸ்திக் எழுதிட்டு, அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சுட்டு நெய் 2 ஸ்பூன் ஊற்றி 2 திரி போட்டுட்டு அந்த திரிக்கு மஞ்சள் சுற்றிலையுமே 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, முன்னோர்களை வேண்டிக்கோங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்ச பின்னாடி உங்களுக்கு ஒரு சங்கல்பம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா? மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். என்னோடய குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும், சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கடனில்லாத வாழ்க்கை வாழணும், மான மரியாதையோட வாழணும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு தாய்மார்களுக்குமே ஒவ்வொரு பெண்களுக்குமே கண்டிப்பாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி எண்ணங்கள் ஒருவருடைய மனதில் ஆழமாக பதியும் பொழுது அதை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி விளக்கு பூஜை. நாம் எதுலேயும் போய் கலந்துக்க முடியல, நான் தனியாக வீட்லேயே நான் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது நிச்சயமாக அதை வீட்டில் பண்ணலாம். தீபம் ஜோதி எப்பொழுதுமே மேல் நோக்கி தான் எரியும். நம்பிக்கை இருக்கிறவங்க எப்போதுமே மேல் நோக்கி தான், இறைவனை நோக்கி தான் போயிட்டுருப்பாங்க. இறைவனை நம்பினால் அந்த இறை சக்தியானது ஒருபோதும் கைவிடாது. முழுமையான நம்பிக்கை வைத்து இறைவனை தியானம் செய்யும் பொழுது அந்த தியானத்தினுடைய நம்பிக்கை நம்முடைய உடம்பில் பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு அதிர்வலையை கண்டிப்பாக கொடுக்கும். தீபத்துக்கு முன்னாடி அகல் விளக்கு, அகல் விளக்குக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் ஜோதி ஏற்றின பின்னாடி தீப ஜோதி ஆனவளே நமஸ்காரம், திருவாகி வந்தவளே நமஸ்காரம், ஆபத் பாந்தவியே நமஸ்காரம், அனுதினமும் காத்திடுவாய் நமஸ்காரம் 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 அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க அம்பாள்கிட்ட. உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் இன்னும் அதி உத்தமம். உங்களுடைய வீட்டு பெண் தெய்வங்களையும் நீங்கள் நினைக்கலாம். இறந்து போன ஆத்மாக்களையும் முதல்ல வணங்கிக்கிங்க. அவங்ககிட்டையும் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்ச பின்னாடி அஷ்டலக்ஷ்மிகளையும் கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் என்ன வைக்க முடியுதோ அதை வைங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே பகிர்ந்து கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டுக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னால் தினமுமே செய்ய முடியும்னா செஞ்சு பாருங்கள். இல்லை அப்படின்னா 3 வாரம், 5 வாரம், 7 வாரம் செஞ்சு பாருங்கள். நினச்சது நடக்குங்க. சிவாய நம.